வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kanni kanni ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ரெண்டு விதத்தில் யோசிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நன்மை சார்ந்த விஷயங்களும் அதிகமான கவனம் எடுத்துக்குவாங்க. அதே போல் தீமை சார்ந்த விஷயங்களும் கவனம் எடுத்துக்குவாங்கன்னு சொல்லலாம். அதாவது ரெண்டு சைடுலேயுமே யோசிச்சு வச்சுக்குவாங்க. எந்த ஒரு வேலையை எடுத்து செஞ்சாலும் சரி இவங்க எப்பவுமே பிளான் பண்ணி தான் செய்வாங்கன்னு கூட சொல்லிடலாம். குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த kanni ராசிக்காரங்க எப்பவுமே ஒரே சிந்தனையோட இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கிடையாதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா கால நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி செயல்படணுமோ அப்படி செயல்படணும்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே இவங்க யோசிச்சு வச்சுருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த kanni ராசிக்காரங்க கலை சார்ந்த விஷயங்களை அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த kanni ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை நிறைய நன்மைகளை கொடுத்து வரும்னு சொல்லலாம். குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இவங்க குழந்தைகள்னால நிறைய நன்மைகளை கண்டிப்பாக பெறக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள்னால இவங்களுக்கு கண்டிப்பாக லாபங்கிறது அதிகமாகவே இவங்களுக்கு கிடைக்கும். இந்த kanni ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க நினச்சி பார்க்காத நேரத்தில் இவங்களுக்கு வாழ்க்கைங்கிறது சுமையாக மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இவங்களுக்கு நினச்சி பார்க்காத நேரத்தில் வாழ்க்கை கஷ்டமாக அமையும்னு உறுதியாக சொல்லலாம். ஆனால் அந்த கஷ்டத்துல இருந்து இவங்க விடுபடும் போது இவங்களுக்கு நிறையா நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த kanni ராசிக்காரங்களுக்கு பேச்சு திறமைங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களோட பேச்சில் கண்டிப்பாக நுட்பமான ஒரு அறிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாத்துக்குமே புரிய வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் நீங்கள் பேசும் பேச்சில் கண்டிப்பாக ஒரு அர்த்தமுங்கிறது கண்டிப்பாக இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த kanni ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கைங்கிறது நிறைய நன்மைகள் கண்டிப்பாக ஏற்படுறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்க எப்பவுமே நிதானத்தை கடைப்பிடிக்கிறவங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க எப்பவுமே பொறுமையாக எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் செஞ்சு வருவாங்கன்னு சொல்லலாம். வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு கூட சொல்லிடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த kanni ராசிக்காரங்களுக்கு உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைகள் இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த kanni ராசிக்காரங்க எவ்வளோதான் நிறைய சொத்துக்கள் அமைஞ்சாலும் சரி, இவங்களுக்கு கடுமையாக உழைச்சி கிடைக்கிற சந்தோஷம்தான் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும்னு உறுதியாக சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த kanni ராசிக்காரங்க இவங்களோட அப்பாவை சார்ந்தவங்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இவங்க அப்பாவை இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இவங்க அப்பா இருக்கிற மட்டும் இவங்களுக்கு நிறைய நன்மைகளும் சந்தோஷமாக கண்டிப்பாக இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு அதிகாரத்தன்மைங்கிறது அதிகமாக இருக்காதுன்னு தான் உறுதியாக சொல்லலாம். எப்பவுமே பக்குவமாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு சொல்லி தர்றதுங்கிறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். யாராச்சும் இவங்க கிட்ட கேள்வின்னு கேட்டாங்க கூட பொறுமையாக மற்றவங்களுக்கு புரியும்படி சொல்றது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். இந்த kanni ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குறிப்பாகவே யார்கிட்டையுமே பகை உணர்வை காட்ட மாட்டாங்கன்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது எல்லாத்தையுமே நண்பர்கள் மாதிரி மாற்றி வச்சுக்குவாங்க. யார்கிட்டையுமே பகை உணர்வை கண்டிப்பாக காட்டவே மாட்டாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிச்ச செயலை செய்யறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை வேலை சார்ந்த விஷயங்கள் செஞ்சாலும் சரி, இவங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டு கிடைச்சா கூட போதும். ஆனால் மன நிறைவோட வேலை செய்யணுங்கிறது தான் இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த kanni ராசிக்காரங்களுக்கு லேட் மேரேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா லேட்டாக தான் குடும்ப வாழ்க்கைங்கிறது தொடங்குறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் குடும்ப வாழ்க்கை தொடர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னாலே இந்த kanni ராசிக்காரங்களுக்கு குழந்தைகள்னால நிறைய லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். இல்லைன்னா உங்களோட வாழ்க்கை முன்னேற ஸ்டார்ட் ஆகும்னு கூட சொல்லலாம். உங்களோட குழந்தை பிறப்புக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா முன்னேறிக்கிட்டே தான் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முழுவதுமே இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா படிப்படியாக உயர்ந்துக்கிட்டே தான் கண்டிப்பாக இருக்கும். kanni ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா பெரிதளவில் இருக்காதுன்னு உறுதியாக சொல்லலாம். உங்கள் வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையறக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா பெரிதளவில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது.
Kanni Rasiக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களுக்கு பிடிக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது ஓய்வு எடுக்கிறத விட வேலை செய்கிறது தான் இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதுங்கிறது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே குறைவு. அதாவது கடன் வாங்கும் சூழ்நிலை இவங்களுக்கு வர்றதே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க எப்பவுமே சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. சும்மா இருக்கிற நேரத்தில் கூட ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சு அதனால காசை பார்த்துருவாங்க. அதனால கடனுங்கிறது பெரிதளவில் இவங்க வாங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் கிடையாது. அதே போல் இவங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருந்தாலும் அதுக்கேற்ற செலவுகளும் இவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது வீடு வாங்கிடுவாங்க, வண்டி வாகனம் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வாங்கி இவங்க சேமித்து வச்சுக்குவாங்க. இவங்க எப்பவுமே பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க அதிக நன்மைகளை பெறுவாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். நிறைய Kanni Rasiக்காரங்க பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபட்டுட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்குள்ள நிறைய விட்டு கொடுத்து போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த Kanni Rasiக்காரங்க மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறது கூட இவங்களுக்கு முன்கூட்டியே தெரியறதுக்கு கூட அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அந்த பவரும் கண்டிப்பாக இவங்க கிட்ட இருக்குது. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கங்கிறது மற்றவங்க கிட்ட வெளிப்படையாக எப்பவுமே காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்க கிட்ட இருக்கிற சீக்கிரட்டை கண்டிப்பாக மற்றவங்க கிட்ட காட்டிக்கவே கண்டிப்பாக மாட்டாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த Kanni Rasiக்காரங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. Kanni Rasiக்காரங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யும் காரியத்தை மற்றவங்க புகழணும்னு கூட அதிகமாக நினைக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் செய்யும் காரியத்தை நீங்களே புகழ்ந்து அதுக்கேற்ற நன்மைகளும் நீங்கள் பெற்றுக்குவீங்க. அதனால மற்றவங்கள பற்றி அதிகமாக நீங்கள் கவலைப்படவே மாட்டீங்க. Kanni Rasiக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுய தொழிலை செஞ்சு உயர்றதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு வேலைக்கு போகிறதுங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக பிடிக்கவே பிடிக்காது. ஒரு வேலை வேலைக்கு செய்யும் சூழ்நிலை வந்தாலும் கூட அந்த வேலை செய்யும் இடத்துல உயர் பதவிகளாக அமையறதுக்கு தான் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. Kanni Rasiக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே அப்பாவோட பிரியராக இருக்கிறதுக்கு விரும்புவீங்கன்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கு அப்பாவுங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். அப்பா பார்த்தீங்கன்னா எப்போவுமே குடும்பம் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டுட்டு வருவாருன்னு கூட சொல்லலாம். தனக்கு என்ன பிடிக்குதோ, அதாவது மனதுக்கு என்ன தோணுதோ அதையே செய்யக்கூடியவராக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா எப்போவுமே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், இல்லைன்னா பணம் சார்ந்த விஷயங்கள், அப்படி இல்லைன்னா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். அதுலேயும் குடும்பம் சார்ந்த விஷயங்களும் அவங்களுக்கு ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகளும் இருக்கும், நிறைய சண்டைகளும் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
Kanni Rasiக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. உங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு கூட சொல்லலாம். முக்கியமாக உங்களுக்கும் உங்களோட அம்மாவை ரொம்பவுமே பிடிக்கும். உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நிறைய தியாகங்களை செஞ்சு வருவாங்கன்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக பிடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா நிறைய புதிய முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களோட அம்மாவனால பார்த்தீங்கன்னா நிறைய சந்தோஷங்களை நீங்கள் பெறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. மன மகிழ்ச்சியான செய்திகள் உங்கள் அம்மா கிட்டேருந்து உங்களுக்கு நிறைய கிடைக்குன்னு கூட சொல்லலாம். உங்களோட அம்மானால தான் உங்கள் குடும்பம் ரன் ஆகிட்டு இருக்குதுன்னு கூட சொல்லலாம். அதாவது அவங்களோட பக்குவத்தினால தான் உங்கள் குடும்பம் கண்டிப்பாக ரன் ஆகும். உங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக ரொம்பவுமே சுகவாசியாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு கலைத்துறையிலோ அப்படி இல்லைன்னா என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உங்களோட வாழ்க்கை துணையினால் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் தான் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் கூட உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை துணையினால் லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் Kanni Rasiக்காரங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையினால் சிறிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரிதளவில் கண்டிப்பாக வாழ்க்கை முழுவதுமே பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் லாபங்கள் அதிகமாகவே இருக்கும். ஆனால் கருத்து வேறுபாடுகளும் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு உயரக்கூடியவராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் எப்போவுமே பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டுட்டு இருக்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் கஷ்டமாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Kanni Rasiக்காரங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகள்னால கண்டிப்பாக லாபங்கள்ங்கிறது அதிகமாக இவங்க வாழ்க்கை முழுவதுமே கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு பிறகு தான் உங்களோட வாழ்க்கை ரொம்பவுமே மகிழ்ச்சியாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக கோபப்படுவராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அதிகமான அக்கறையும் கொண்டவங்களாக இருப்பாங்க. உங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளும் பெற்றவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மேலே அக்கறையும் கண்டிப்பாக உள்ளவங்களாக இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துடாது. உங்களோட சுயஜாதக அடிப்படை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.